ராதாப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல சாந்தம்மான்னு ஒரு பொம்பளை இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய துணி கடை இருந்துச்சு. அவங்க அவங்க கடையில வேலை செய்யற ஜனங்க கிட்ட எப்பவுமே கோவமா நடந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க யாராவது அவங்க வேலைய சரியா செய்யலனா அவங்க அவ்வளவுதான், கோவிந்தா கோவிந்தா தான். இப்படி ஒரு நாள் அவங்க பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தான். அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்த நேரத்துல சாந்தம்மா கடையில ஒருத்தரை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. நீ எவ்வளவு வருஷமா இங்க வேலை செய்யற, என்ன உனக்கு எப்பவுமே வேலை செய்ய சொல்லி கொடுக்கணுமா, இல்ல நான் என்ன வேலை செஞ்சாலும் என்ன யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்ற திமிரா? அவங்கள திட்டுறது பார்த்து ரோஜா ரொம்பவே பயந்து போயிட்டா. அப்ப ரோஜா அவளோட மனசுல, ஐயோ இந்த மாதிரி டெரரான ஒரு பொம்பளைக்கு நான் மருமகளா போறதா, ஐயோ கடவுளே நீதான்ப்பா என்ன காப்பாத்தணும். இந்த சேகரோட காதல பாக்கும்போது இவரை விட்டுட்டு போக கூடாதுன்னு மனசாகுது. கடவுளே உங்க மேல பாரத்தை போட்டுதான் எங்க காதல் விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இப்படி அவ கடவுள் மேல பாரத்தை போட்டு தன்னோட விஷயத்த சொல்ல பார்த்தா. அப்போ சாந்தம்மா வந்து ரோஜாவை பார்த்து, டேய் யாரா இது, உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னியே அந்த பொண்ணா இது? அம்மா இது என்னோட ஃப்ரெண்டு இல்லம்மா, நானும் இவளும் காதலிக்கிறோம். அந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் இவளை இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே சாந்தம்மா ரொம்பவே கோவப்பட்டு, ஏண்டா நீ என்ன அசிங்கப்படுத்த பாக்குறியா? ஊருக்குள்ள இருக்கிற என்னோட மரியாதைய எடுக்க பாக்குறியா? இனிமே நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், செத்து போறேன் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டாங்க. உங்க பேச்ச மீறி நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உங்க பையன் உங்களை பத்தி சொல்லும்போது நான் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா யோசிச்சு வச்சிருந்தேன். உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு, அந்த நல்ல மனசால நீங்க எங்க ரெண்டு பேரையும் ஏத்துக்குவீங்க, எங்க காதல ஒத்துக்குவீங்க, எங்க ரெண்டு பேருக்கும் அன்பால கல்யாணம் செஞ்சு வைப்பீங்கன்னெல்லாம் நான் யோசிச்சிருந்தேன். நீங்க இப்படி யோசிப்பீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. இந்த கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் உங்க பையனை மறந்துடுறேன். நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். அப்படி வாக்கு கொடுத்தாதான் நான் உங்க பையனை மறக்க முடியும். சொன்ன உடனே சாந்தம்மா ரொம்ப கோவப்பட்டு, அது என்னன்னு முதல்ல சொல்லு, எனக்கு அது சரின்னு பட்டா மட்டும்தான் நான் ஒத்துக்குவேன். முதல்ல நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். நீங்க ரொம்ப நல்லவங்க, உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்க தான் என் வாழ்க்கையில அத்தையா வரணும். ஆனா இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் முன்னாடி வர ஜென்மத்திலேயாவது நீங்க என்ன மருமகளா ஏத்துக்கணும். உங்களை மாதிரி தங்கமான அத்தை எனக்கு மாமியாரா வரணும். இந்த வார்த்தையோ கேட்ட உடனே சாந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அட, இவ்ளோ நல்ல மருமக கிடைக்கிறது என்னோட அதிர்ஷ்டம். என் பையனுக்கு நானா பார்த்தாலும் இவ்ளோ நல்ல ஒரு பொண்ண பார்க்க மாட்டேன். இந்த பொண்ணை விட்டுட்டா இந்த பொண்ணு வேற வீட்டு மருமகளா ஆயிடுவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வெளிய இவ்ளோ நல்ல மருமக எனக்கு கிடைக்கும் போது நான் என்ன வேண்டான்னு சொல்ல போறேனா, இல்ல சும்மாதான் விட்டுருவேனா? நாவே என் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு தங்கமான பொண்ண என்னால பாத்திருக்கவே முடியாது. அதனால நான் உங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். வார்த்தையை கேட்ட உடனே ரோஜாவும் சேகரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. வரப்போற மருமகளுக்கு தன்னோட கடையில இருந்து என்ன வேணாலும் எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அப்போ ரோஜா போய் அவளுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கி அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ சேகர் ஆச்சரியப்பட்டு, நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணுதான். எங்க அம்மாவை ஒரே நொடியில கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்ட. இவ்வளவு ஒரு புத்திசாலித்தனம் உனக்கு எங்கிருந்து வந்துச்சு ரோஜா? பொதுவாவே இந்த மாதிரி கோவமா கர்வமா இருக்கிற பொம்பளைங்களுக்கு அவங்கள பத்தி யாரான புகழ்ந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுதான் அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட். அந்த வீக்னஸ வச்சுதான் நான் என்னோட புத்திசாலித்தனத்தினால உங்க அம்மாவை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன். பாத்தீங்களா, நான் அத்தைகிட்ட எப்படி பேசி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டேன்னு. அந்த வார்த்தையை கேட்டு சேகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இப்படி கொஞ்ச நாள்லயே ரோஜாவுக்கும் சேகருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்படி ரோஜா கல்யாணமாயி வந்த கொஞ்ச நாள்லயே சாந்தம்மா ரோஜாவை ரொம்ப இம்சப்படுத்துனாங்க. அவங்களோட வார்த்தையாலேயே ரோஜாவை குத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் ரோஜா மட்டும் அவளோட புத்திசாலித்தனத்தினால அத்தையை எப்படி பேச வைக்கணுமா மயக்க வைக்கணுமா பார்த்து பேசிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாள் அத்தை வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுல இருக்கிற பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச ரோஜா கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வந்தா. அத்தை, என்னாச்சு அத்தை? ஏன் அத்தை வீட்டுல இருக்கிற பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருமா ரோஜா, முதல்லயே நான் ரொம்ப கோவமா இருக்கேன். நீ மட்டும் நடுவுல வந்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீயா புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி போயிட்டா உனக்கு தான் நல்லது. அந்த தாய்க்கு கோவம் வந்தப்போ சிவன் தான் கோவத்தை குறைக்க பார்த்தாங்க. இப்போ என் அத்தைக்கு கோவம் வந்தப்போ ஒரு மருமகளா உங்க கோவத்தை தணிக்க வேண்டியது என்னோட கடமை அத்தை. இப்படி ரோஜா தன்னோட மாமியார கடவுளுக்கு சமம்படுத்தி பேசும்போது அத கேட்ட அத்தை, இங்க பாருமா ரோஜா, நான் எவ்வளவு கோவமா இருந்தேன். அந்த கோவத்துல ஒரு நொடியிலேயே நீ குறைச்சிட்ட. உனக்கு யாருகிட்ட என்ன பேசணும்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. இது எல்லாமே எனக்கு உங்க முகத்துல தெரியுதத்த. நான் உங்களை பார்த்த உடனே உங்க முகத்துல என்ன தெரியுதோ அதுதான் உங்ககிட்ட நான் தெளிவா பேசிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் விட்டுருங்க. எதுக்காகத்த வீட்டுக்கு வந்த உடனே பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறீங்க? அப்படி என்னதான் நடந்தது? என்னம்மா பண்ண சொல்ற? நம்ம கடையில வேலை செய்யறாங்களே, அவங்க சரியா வேலையே செய்ய மாட்டிருக்காங்க. அதனால பிசினஸ்ல எவ்வளவு பணம் லாஸ் ஆயிடுச்சு தெரியுமா? எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல.
சரிங்கத்த, ஒரு 2 நாள் கடையை என் கையில கொடுத்து பாருங்க. அப்புறம் பாருங்க நான் இந்த கடைய எப்படி மாத்துறேன்னு நீங்களே என்ன பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க சொன்னப்போ சாந்தம்மா கூட ஒத்துக்கிட்டாங்க. மறுவது நாள் மாமியாருக்கு பதிலா மருமக கடைக்கு போனா. இப்படி கடையில அடுக்கி வச்சிருக்கிற எல்லா துணிகளையும் பார்த்து பிரைஸ் டேக கூட பார்த்து அவங்க கிட்ட, இங்க பாருங்க, இந்த துணியில போட்டிருக்கிற பிரைஸ் டேக்கோட விலை 2 மடங்கு அதிகமாகணும். அது மட்டும் இல்லாம இந்த துணிய பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலா தெரியணும். அப்படின்னா அந்த துணி பார்க்க அவ்வளோ அழகா தெரியணும். அப்புறம் வெளியில 1+1 ஆஃபரை கூட போடணும். அப்பதான் ஜனங்க இங்க ஆஃபரை விட்டுருக்காங்கன்னு நிறைய பேரு இங்க வருவாங்க. இதுக்கு அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு ரோஜா சொன்ன மாதிரி ஆஃபரை கூட போட்டாங்க. அத பார்த்த ஜனங்க இங்க நல்ல ஆஃபரை விட்டுருக்காங்க, 1+1 அப்படின்னு நிறைய பேரு வந்து வியாபாரம் செஞ்சாங்க. அப்படி செஞ்சதுனால அன்னைக்கு வியாபாரம் ரொம்ப நல்லா வந்து லாபமும் அதிகமாச்சு. அப்ப அங்க வேலை செய்யற சேல்ஸ் கேர்ளான ரவளி வந்து, மேடம் நீங்க சொன்ன மாதிரி வியாபாரம் செஞ்சோம், ரொம்ப நல்லா வியாபாரமாச்சு. நீங்க கூட எங்க வேலைய ரொம்ப ஈஸியா முடிச்சிட்டீங்க. ஆனா உங்க அத்தை மட்டும் எங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்களா? அப்ப எங்களால வேலை செய்ய மூடே இருக்காது. அதனாலதான் நாங்க சரியாவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கல. இனிமே நீங்களே கடைக்கு வரீங்களா? ஓ, ஒவ்வொரு நாளும் நானே கடைக்கு வந்தா அதுக்கப்புறம் என்னோட கதை முடிஞ்சது. எப்பவுமே என்னால வர முடியாது. எப்பனா இந்த கடைக்கு நான் வந்துட்டு போறேன். ஆனா எங்க அத்தை திட்டாம இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு ரோஜா ரவளி கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அங்க வேலை செய்யற 2 பேரும் வந்து அங்க நின்னாங்க. அது என்ன விஷயம்னு எங்களுக்கும் சொல்லுங்க மேடம் அப்படின்னு அவங்க எல்லாரும் ரோஜாவை பார்த்து கேட்டப்போ, அத்தை முன்னாடி நீங்க 3 பேரும் பாவம் அப்படின்னு அவங்கள பார்த்து சிரிப்பு வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு பதில சொன்னா. எங்க அத்தை வந்தப்போ அவங்க கிட்ட நல்ல விதமா பேசி வந்த உடனே அவங்களுக்கு தண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு கலெக்ஷன் ஆன அமௌண்ட பத்தி சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி இல்லாம உங்க மூலியமா சொல்ற மாதிரி சொல்லுங்க. அப்படி அதுக்கு மேல உங்களுக்கு ஐடியா வேணும்னா இதோ என் நம்பரை கொடுத்துட்டு போறேன், எனக்கு போன் பண்ணுங்க. நான் சொல்லி கொடுக்கற ஐடியாவை நீங்க சொல்ற ஐடியா மாதிரி எங்க அத்தை கிட்ட மாத்தி சொன்னீங்கன்னா எங்க அத்தை சந்தோஷப்படுவாங்க. இது மட்டும் ஒர்க் அவுட் ஆனா சேல்ஸும் அதிகமாவும் சேலரியும் அதிகமாவும். இப்படி நீங்க சேல்ஸ் அதிகமாக்கி அதிக கலெக்ஷனை காட்டினா அதுக்கப்புறம் எங்க அத்தை உங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னா. இப்படி ரோஜா அவளோட நம்பரை கொடுத்தா. இப்படி 2 நாளுக்கு அப்புறம் சாந்தம்மா கடைக்கு வந்தாங்க. கடையில இருக்கிற வர்க்கர்ஸோட மாற்றத்தை பார்த்து வர்க்கர்ஸ் கூட அவங்க கிட்ட அன்பா பேசுனாங்க. அவங்க பேசுறத பார்த்து சாந்தம்மா ஷாக் ஆனாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஆஃபர் சொன்ன உடனே சாந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. அந்த கலெக்ஷனையும் ஆஃபரையும் பார்த்து மறுபடியும் அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னைக்கு வியாபாரம் பண்ணி அன்னைக்கு சாயங்காலம் ஆன கலெக்ஷன காசை கூட அவங்க கையில கொடுத்தாங்க. மாயா மருமக வந்து என்ன மந்திரம் பண்ணா எல்லாரும் இவ்வளவு நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, லாபம் கூட 2 மடங்கு அதிகமாயிருக்கு. ஆமா, என்னோட மருமக அப்படி என்னதான் பண்ணா? என் மருமக என்ன பண்ணாலோ என்ன செஞ்சாலோ, ஆனா உங்களுக்குள்ள ஆன மாற்றத்தை பார்த்து சந்தோஷமா இருக்கு எனக்கு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவளி நடுவுல, மேடம், உங்க நல்ல மனசு பத்தி உங்க மருமக ரொம்ப நல்லா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பிசினஸ் ஐடியாவை கூட கொடுத்தாங்க. அதனாலதான் நாங்க இவ்வளவு நல்லா வியாபாரம் பண்றோம். இதனால நம்மளுக்கு லாபமும் அதிகமா வருது. இன்னும் நிறைய ஐடியாஸ் கூட எங்க கிட்ட இருக்கு மேடம். இப்படி ஒர்க்கர்ஸ் எல்லாம் அவங்களோட ஐடியாவை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாந்தம்மா உங்க ஐடியா படி நீங்க செய்யுங்கன்னு கூட சொன்னாங்க. இப்படி 2-3 நாள்ல கை நிறைய லாபம் கூட வந்துச்சு. அதனால சாந்தம்மா அங்க வேலை செய்யறவங்களோட சம்பளத்தை கூட அதிகமாக்குனாங்க. இப்படி சாந்தம்மா அங்க வேலை செய்யறவங்கள திட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி திட்டுறதையே நிறுத்திட்டாங்க. இப்போ ரவளி சாந்தம்மாவை பார்த்து, மேடம், உங்களுக்கு இந்த மாதிரி மருமக கிடைச்சது நீங்க செஞ்ச புண்ணியம்தான் மேடம். நாங்க இவ்வளவு நாளா இந்த மாதிரி தெளிவா இருக்கிற பொண்ண பார்த்ததே இல்ல. அது எப்படின்னா அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்பவே மாறிட்டீங்க மேடம். அதே மாதிரி நீங்க எங்களை திட்டுறத நிறுத்தின உடனே எங்களுக்குள்ளேயும் நிறைய மாற்றங்களா இருக்கு மேடம். நீங்க கூலா இருக்கிறதுனால நாங்க கூட ரொம்ப கூலா நல்லா வேலை செய்யறோம் மேடம். இப்போ நல்ல லாபமும் வருது, புது புது ஆர்டர்ஸும் வருது மேடம். அவங்க சொல்றது கேட்டு சாந்தம்மா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டு நின்னாங்க. சாந்தம்மாக்குள்ள நிறைய மாற்றம் வந்ததுனால சாந்தம்மா அவங்களோட மருமகளை கூட ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் சாந்தம்மா உடம்புக்கு முடியாம படுத்துட்டாங்க. அப்போ அவங்களோட மகனும் மருமகளையும் கூப்பிட்டு, இங்க பாருப்பா, எனக்கும் வயசாயிடுச்சு. இனிமே நீதான் இந்த கடைய பிசினஸா மாத்தணும். நீதான் நம்ம கடை பொறுப்புங்களை எடுத்துக்கணும். நம்ம மருமக இருக்கால, அவ எப்பவுமே உனக்கு துணையா உன் கூடயே இருப்பா அப்படின்னு தான் இது வரைக்கும் நான் நினைச்சிருக்கேன். நம்ம ரோஜா இருக்கிற வரைக்கும் உனக்கு வியாபாரத்துல எந்த ஒரு விதமான நஷ்டம் வராது. ரோஜா, நீயும் என் புள்ளைக்கு சப்போர்ட்டா இருக்கணும். ஐயோ அத்தை, நான் உங்க பேரை ஃபேமஸ் ஆக்குறேன். சாந்தம்மா துணி கடை அப்படின்னா தெரியாத ஜனங்களே இந்த ஊருக்குள்ள இருக்க கூடாது. அம்மா, ரோஜா ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. அவ நம்ம துணிக்கடைய ரொம்ப ஃபேமஸ் ஆக்குவாம்மா. நீங்க அத பத்தி கவலைப்படாதீங்க. எப்படி மாத்துறான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்னா. வார்த்தையை கேட்டு சாந்தம்மா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி ரோஜாவும் சேகரும் செஞ்சு பிசினஸ இன்னும் மேல்மட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான எல்லா முயற்சியும் செஞ்சாங்க. இப்படி அவங்க நினைச்ச மாதிரி வியாபாரமும் ரொம்ப நல்லா ஆனதுனால அந்த கடைய ஒரு காம்ப்ளெக்ஸ்ல போட்டாங்க. அந்த காம்ப்ளெக்ஸுக்கு சாந்தம்மா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பெரிய பேரை வச்சாங்க. இப்படி அவங்க கடையில ரொம்ப வெரைட்டி வெரைட்டி ட்ரெஸ் இருந்துச்சு. இப்படி இங்க நடக்கிற விஷயத்த பார்த்து சாந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு, இன்னைக்குதான் என்னோட கனவு நிறைவேறி இருக்கு. இப்படி செய்யணும் தான் நானும் ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க.
அது கிருஷ்ணப்பட்டணம் அப்படிங்கிற சின்ன கிராமம். அந்த கிராமத்துல சாந்தம்மா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க. சாந்தம்மா பையன் பேரு சங்கர். அவன் ஒரு பெரிய பணக்காரி பொண்ணான ஸ்ரீஷாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஸ்ரீஷா ரொம்ப நல்ல பொண்ணு. அவளோட மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்குவா. ஸ்ரீஷா எப்ப பார்த்தாலும் சாயங்காலம் வெளியே போய்கிட்டு இருந்தா. அம்மா ஸ்ரீஷா, சாயங்காலம் ஆனா நீ எங்க போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுமா. எப்ப பார்த்தாலும் சாயங்கால நேரத்துல யாருகிட்டயுமே சொல்லாம வெளிய போறியே, எங்கம்மா போற? அத்தை, எனக்கு எப்பவுமே சாயங்கால நேரத்துல கோயிலுக்கு போறது பழக்கமாயிடுச்சு அத்தை. அதனாலதான் யாருகிட்டயுமே சொல்லாம நான் டெய்லி கோயிலுக்கு போறேன். அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்படியாம்மா கோயிலுக்கு போறியா? சரி சரி, ரொம்ப நல்ல பழக்கம்மா. நீ எப்பவுமே கோயிலுக்கு போய் நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்பா! இப்படி ஸ்ரீஷா அவளோட மாமியார்கிட்ட சொல்லிட்டு சாயங்கால நேரத்துல வெளியே போய்கிட்டு இருந்தா. அம்மா ஸ்ரீஷா, இன்னைக்கு உன் கூட சேர்ந்து நானும் கோயிலுக்கு வரட்டாமா? ஆ ஆ அத்தை வேண்டாத்த, நான் நடந்துகிட்டே போவேன். உங்களுக்கு வயசாயிருக்கு, அப்புறம் நடந்து போனா அதிகமா கால் வலி வரும் அத்தை. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்க நானே வேண்டிக்கிறேன் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. என்ன இந்த பொண்ணு இன்னைக்கு ஒரு மாதிரியா பேசுறா? இவகிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதே. கோயிலுக்கு தானே போறா, என்னையும் கூட கூட்டிக்கிட்டு போனா என்ன ஆகுது? எனக்கு என்ன வயசா ஆயிடுச்சு? சரி, எனக்கு கூட கோயிலுக்கு போகணும்னு தான் தோணுது. சரி, நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோல கிளம்பி போனாங்க. இப்படி சாந்தம்மா ஆட்டோல கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க ஸ்ரீஷா சத்தம் போட்டு நூடுல்ஸ் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, சுட சுட ரொம்ப டேஸ்டியான நூடுல்ஸ், அற்புதமான நூடுல்ஸ், வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, நூடுல்ஸ வாங்கி சாப்பிடுங்க. இப்படி சத்தம் போட்டு நூடுல்ஸ் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஸ்ரீஷாவை பார்த்து, என்ன இந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு என்னையும் என் பையனையும் ஏமாத்திட்டாளா? நூடுல்ஸ் விக்கிற பொண்ணா இவ? ஐயோ கடவுளே, என்னப்பா நடக்குது? சரி சரி, இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், நான் யாருன்னு அவளுக்கு இன்னைக்கு நான் காட்டுறேன். இப்படி சாந்தம்மா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதே ஆட்டோல திரும்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப பார்த்தா அங்க ஸ்ரீஷா இருக்கல. அட, என்ன இந்த பொண்ணு காணோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ ஸ்ரீஷா வீட்ல இருந்தா. அம்மா ஸ்ரீஷா, சாமி தரிசனம் எப்படிமா இருந்துச்சு? ஆ அத்தை, ரொம்ப நல்லா இருந்துச்சு அத்தை. நீங்க கூட கோயிலுக்கு போயிருந்தீங்களா அத்தை? உங்க கையில அர்ச்சனை தட்டெல்லாம் இருக்கு, கோயிலுக்கு போனீங்களா? ஆமாமா, ஆமா, கேட்க மறந்துட்டேன். நீ கோயிலுக்கு போனப்போ எப்பவுமே பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டே வரல? அப்படி கேட்ட உடனே ஸ்ரீஷா கொஞ்ச நேரம் யோசிச்சு, ஆ அத்தை, எனக்கு வழியில யாராவது கிடைச்சாங்கன்னா பிரசாதத்தை அவங்களுக்கே கொடுத்துட்டு வந்துருவேன் அத்தை. அப்படி சொன்ன உடனே சாந்தம்மாவுக்கு கோவம் வந்து, போதும் நிறுத்துடி உன் நாடகத்தை. நீ என்ன பணக்கார வீட்டு பொண்ணா? ரோட்ல நீ நூடுல்ஸ் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத என் கண்ணால பாத்தேன்டி. இப்பவாவது என்கிட்ட உண்மைய சொல்ல போறியா, இல்ல கழுத்தை புடிச்சு உன்னை வீட்டை விட்டு வெளியே தள்ளுட்டா? உடனே ஸ்ரீஷா அழுந்துகிட்டு, அத்தை, நாங்க பெரிய பணக்காரங்க தான், இது உண்மைதான் அத்தை. நான் ரோட்ல நூடுல்ஸ் வித்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அது எதுக்காகனா முந்தா நேத்து நைட்டு உங்க பையன் என்கிட்ட சண்டை போட்டாரு அப்படின்னு பிளாஷ்பேக்குக்கு போனா. ஒவ்வொரு நாளும் என்கிட்ட காசு வாங்கிட்டு போய் அந்த ரோட்ல நூடுல்ஸ திங்கிறியா? உங்க அம்மா என்கிட்ட சொன்னது உண்மைதாண்டி. ஒவ்வொரு நாளும் என்னடி உனக்கு இந்த நூடுல்ஸ் சாப்பிடுற பழக்கம்? எனக்கு ஒண்ணுமே புரியலடி. உனக்கு நூடுல்ஸ் வேணும்னா ஏன்டி வெளியே போய் கடையில வாங்கி சாப்பிடுற? வீட்ல செஞ்சு சாப்பிட வேண்டியது தானே, யாராவது வேண்டான்னு சொல்றாங்களா? ரோட்ல விக்கிற நூடுல்ஸ் நல்லதில்ல, அவங்க ருசிக்காக ஏதேதோ கெமிக்கல் எல்லாம் போடுவாங்கடி. அந்த கடையில விக்கிற நூடுல்ஸ் தாங்க ரொம்ப ருசியா இருக்குது, அதனால தான் நான் போய் வாங்கி சாப்பிடுறேன். வீட்ல நம்மளே செஞ்சு சாப்பிட்டா ருசி அவ்வளவா நல்லா இல்லைங்க. அதுக்குன்னு உன்னோட ஹெல்த்த நீயே கெடுத்துக்கிறியா? இதுக்கப்புறம் நூடுல்ஸ் சாப்பிடுறதுக்கு என்கிட்ட காசு கேட்ட நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்பவே உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் இரு. எங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எங்க அப்பா அம்மா யாருமே அதுக்கப்புறம் எனக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. ப்ளீஸ்ங்க, அப்படியெல்லாம் செய்யாதீங்க. அப்போ சங்கர் ஸ்ரீஷாவோட வார்த்தையை கேட்காம ஸ்ரீஷாவோட அம்மாவான தேவிக்கு ஃபோன் பண்ணா. அத்த, நீங்க சொன்னது என்னவோ உண்மைதான். உங்க பொண்ணு சாயங்கால நேரத்துல வீட்டை விட்டு வெளியே போய் நூடுல்ஸ சாப்பிட்டுட்டு வரா. அவகிட்ட நான் சரியா சண்டை போட்டிருக்கேன். இனிமே அவளுக்கு ஒரு ரூபா காசை கூட நான் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு கூட நான் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களானாலும் மாமாவானாலும் இனிமே அவளுக்கு ஒரு ரூபா காசை கூட கொடுக்காதீங்க. சரிங்கப்பா, ஒரு தடவை ஸ்ரீஷாவுக்கு போன் குடுக்கறீங்களா? அவன் கூட சரி அப்படின்னு ஸ்ரீஷாவுக்கு போனை கொடுத்தான். ஹலோ அம்மா, சொல்லுங்க. என்னடி ஆயிருக்கு உனக்கு? இன்னும் அந்த ரோட்டோரத்துல நூடுல்ஸ் சாப்பிடுற பழக்கம் போலியா? மாப்பிள்ளைக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காதடி. வாய மூடிக்கிட்டு வீட்லயே உக்காந்துரு. உனக்கு நூடுல்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வீட்ல நீயே செஞ்சு சாப்பிடுறீ. இனிமே காசுக்காக எனக்கு இல்லைன்னா உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண கைய கால உடைச்சிருவேன். அப்படி சொன்ன உடனே ஸ்ரீஷா கூட சரின்னு சொல்லிட்டா. சங்கர் போனை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டான். இப்படி ஸ்ரீஷா அத்தைகிட்ட அவளுக்கும் அவளோட புருஷனுக்கும் நடந்த சண்டைய பத்தி மாமியாருகிட்ட சொல்லி முடிச்சா. சண்டை ஆனதெல்லாம் சரி, நூடுல்ஸ் சாப்பிடுறதுக்கு காசு இல்ல அப்படின்னு அந்த கடைகிட்டயே போய் நூடுல்ஸ விக்கிறியா? நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது மருமகளே. ஆனா அத்தை, என்கிட்ட காசு இல்லல்ல. அந்த நூடுல்ஸ் செய்யறவன எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அத்தை. எப்பவுமே அங்கதானே சாப்பிட போறேன். நம்ம வீட்ல நடந்த சண்டைய பத்தி சொன்னேன், அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
மேடம், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அந்த ஐடியா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ஐடியா புடிச்சு போச்சுன்னா நீங்க அதே மாதிரி செய்யுங்க. அப்படியா? என்ன ஐடியா அது? இந்த பக்கம் ரோட்ல போறவங்க கிட்ட இங்க நூடுல்ஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நீங்க கத்தி கத்தி சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளேட் நூடுல்ஸ ஃப்ரீயா கொடுக்கறேன். அது மட்டும் இல்லாம இங்க நூடுல்ஸ் கிட்ட நின்னுக்கிட்டு ஐயா வாங்க அம்மா வாங்கன்னு கத்தி கத்தி நீங்க வியாபாரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பிளேட் நூடுல்ஸ கூட ஃப்ரீயா கொடுக்கறேன் மேடம். எப்படி என்னோட ஐடியா? ஸ்ரீஷா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆ அப்பனா எனக்கு நூடுல்ஸ ஃப்ரீயா குடுக்கறீங்களா? சரி, இப்பவே செய்யறேன். இப்படி சரின்னு சொல்லி அங்கே வியாபாரத்தை செஞ்சு கொடுத்தத்த. நான் சத்தம் போட்டு கூப்பிடுறத கேட்டு அங்க இருந்த ஜனங்க எல்லாருமே வந்து நூடுல்ஸ வாங்கி சாப்பிட்டாங்க அத்தை. இப்படி கஸ்டமர் நிறைய பேர் வந்ததுனால அந்த கடைக்காரர் எனக்கு 2 பிளேட் நூடுல்ஸ கொடுத்தான். நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான் அத்தை. இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட மாமியார் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. உன்ன மாதிரி ஒரு பொம்பளை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லடி. சரி, இதுக்கப்புறம் நீ ரோட்டுக்கு போய் நூடுல்ஸ் சாப்பிடுற அவசியம் இல்ல. நானே உனக்காக வீட்ல சுட சுட டேஸ்டியான நூடுல்ஸ செஞ்சு தரேன். இந்த நூடுல்ஸ் நீ ரோட்ல சாப்பிடுறிய அதை விட டேஸ்டா இருக்கும். அப்படி சொன்ன உடனே ஸ்ரீஷா, சரி அத்தை, அப்போ நீங்களே எனக்கு நூடுல்ஸ செஞ்சு கொடுங்க. இப்படி அன்னையிலிருந்து மாமியார் சாயங்கால நேரத்துல மருமகளுக்காக நூடுல்ஸ செஞ்சு கொடுத்தாங்க. அந்த நூடுல்ஸ் செய்யற வாசனைக்கு, ஆஹா, என்ன ஒரு கமகமா வாசனை! வாசனையே இப்படி இருக்குன்னா டேஸ்ட் எப்படி இருக்கும்? அத்தை எனக்காக ரொம்ப டேஸ்டா இருக்கிற நூடுல்ஸ் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா. அதுக்குள்ள சாந்தம்மா மருமகளுக்காக சுட சுட நூடுல்ஸ கொண்டு வந்து கொடுத்தாங்க. அத்தை, அத்தை, நீங்க சொன்னது உண்மைதான். உங்க கைருசி அவ்ளோ டேஸ்டா இருக்கத்த. இந்த நூடுல்ஸ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அவ்ளோ அற்புதமா இருக்கு. அந்த நூடுல்ஸ் வியாபாரி கூட உங்க முன்னாடி நிக்க முடியாதத்த, அவ்ளோ டேஸ்டா இருக்கு. நீங்களே எனக்கு ஒவ்வொரு நாள் செஞ்சு கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல அத்தை. எனக்கே சொல்லி கொடுத்தா அப்போ நானே கத்துக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிடுவேன்ல. அதுக்கு அவளோட மாமியார் கூட சரின்னு சொன்னாங்க. மருமகளுக்கு நூடுல்ஸை எப்படி செய்யணும் அப்படின்னு மாமியார் சொல்லி கொடுத்தாங்க. ஸ்ரீஷா கூட கத்துக்கிட்டா. இப்படி ஸ்ரீஷா ஒவ்வொரு நாளும் நூடுல்ஸ செஞ்சு அவளோட மாமியாருக்கு கூட கொடுத்தா. இப்படி நாட்கள் போக போக சங்கருக்கு ஸ்ரீஷா மேல சந்தேகம் வந்து அவனோட மனசுல, ஆமா, என்ன இவ இந்த நடுவுல நூடுல்ஸ சாப்பிடுறதுக்காக வெளிய போக மாட்டேங்கிறா? என்கிட்ட கூட காசு கேக்கல, எங்கேயாவது அவங்க அப்பா அம்மா கிட்ட கேக்குறாளா? இல்ல பொய் சொல்லி எங்க அம்மா கிட்ட ஏதாவது காசு வாங்கி சாப்பிடுறாளா அப்படின்னு அம்மா கிட்ட கேக்குறதுக்காக ஓடி வந்தான். அம்மா, ஸ்ரீஷா இப்போ ஏதாவது உங்ககிட்ட காசு கேக்குறாளா? காசா? ஏண்டா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? அப்போ ஸ்ரீஷாவுக்கு இருக்கிற நூடுல்ஸ் பைத்தியத்தை பத்தி சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு மாமியார் ஜோரா சிரிச்சுக்கிட்டே நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அந்த விஷயத்த கேட்டு அவன் கூட சிரிச்சுக்கிட்டு, பரவாயில்லம்மா, எப்படியும் என் பொண்டாட்டி ரோட்டுக்கு போய் நின்னு சாப்பிடுறத தவிர்த்தாச்சு. ஆனாலும் நூடுல்ஸ நீங்க மைதாவுல செய்யாம கோதி மாவுல செஞ்சு குடுக்கறீங்களே, அதுதாம்மா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா. கோதுமை மாவு சாப்பிடுறதுனால உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்ல. ஆனா மைதா மாவு சாப்பிடுறதுனால தான் உடம்புக்கு கேடு. நீங்க அவளோட ஹெல்த்த பத்தி யோசிச்சிங்கல, உங்களுக்கு ரொம்ப நன்றிமா. அது என்னோட கடமைடா. என் மருமக நல்லா இருந்தா தானே இந்த வீடு கூட நல்லா இருக்கும். இருந்தாலும் ஸ்ரீஷா சமையல ரொம்ப நல்லா செய்வாடா. இப்ப நான் அவளுக்கு நூடுல்ஸ் செய்ய சொல்லி கொடுத்தேன்ல, அந்த நூடுல்ஸ கூட என்னை விட ரொம்ப நல்லா செய்றா. என்னதான் இருந்தாலும் ஸ்ரீஷா மாதிரி ஒரு நல்ல மருமக நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தது நம்ம செஞ்ச அதிர்ஷ்டம். இப்படி மாமியார் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை கேட்ட ஸ்ரீஷா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக எல்லாருக்கும் நூடுல்ஸ் செஞ்சு கொண்டு வந்தா. அந்த நூடுல்ஸ பார்த்து எல்லாருமே சிரிச்சாங்க.